Jaya Jaya Sankara Harahara Sankara. நாம் எல்லாரும் ஏதோ ஒரு குறையோட, ஏதோ ஒரு மனசஞ்சலத்தோடவே தினம் தினம் இருக்கோம். இதை போக்கிக்க எதை செய்யலாம், எப்படி செய்யலாம்னு நினைக்கிறது உண்டு. ஒரு பழமொழி சொல்கிறது உண்டு, என்ன தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு. இதுக்கெல்லாம் வழி சொல்கிறதுக்கு தான் நம்ம மகா பெரியவா இருக்காளே. அவள் சொல்லாத பரிகாரமாக இல்லை வழிமுறையா? ஒரு தரம் 1976ஆம் வருஷத்தில் நம்ம மகா பெரியவா பக்தாள்கிட்ட எல்லாம் கேட்டுன்றது என்னென்னா, மாதம் மாதம் எல்லாருக்கும் அவாவா ஜென்ம நட்சத்திரம் வரும். அப்படி வர்ற ஜென்ம நட்சத்திரத்தப்போ ஒரு ரூபாயை ஓர் உண்டியலில் போட்டு வரணும். மகா பெரியவா 1976இல் சொன்னது 1 ரூபா. இன்னைய தேதிக்கு இருக்கிற விலைவாசிக்கு ஏற்றாப்புல அதை ரூபா 50ன்னு நம்ம வச்சிடலாம் அப்படின்னு தோன்றுறது. அப்படி ஒரு தனி உண்டியல் வச்சு ரூபாயை போட்டுட்டே வந்து ஒரு வருஷம் ஆனதும் அதில் சேர்ந்து இருக்கிற பணத்தை உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற வேத பாடசாலைக்கு வேதம் செழிக்க கொடுத்துடணும். இப்படி பண்ணும்போது வேத பாடசாலைக்கு நம்மால் இயன்ற உதவியை செஞ்ச மாதிரியும் இருக்கும். மேலும் யார் ஒருத்தர் வேதம் சொல்கிறாளோ அல்லது வேதம் செழிக்க உதவுறாளோ அவளோட குடும்பம் செழிக்கும் மற்றும் பணங்காசுக்கு குறவே இருக்காது. இந்த திட்டத்தை செய்ய சொன்னது நம்ம மகா பெரியவாங்கிறதுனால நாம் ஒவ்வொரு தடவை பணத்தை எடுத்து உண்டியலில் போடும்போதும் மகா பெரியவாளை மனசார நினச்சிண்டு பிரார்த்தனை பண்ணி போட்டுட்டே வரணும். மகா பெரியவா அடிக்கடி சொல்கிற ஒன்று என்னென்னா, ஒவ்வொருத்தரும் கோ சம்ரக்ஷணம், அதாவது பசுமாடு வளர்க்கணும் அல்லது கோசாலை பராமரிக்க உதவி பண்ணணும் மற்றும் வேதம் செழிக்க நம்மால் முடிஞ்சதை செஞ்சுட்டே வரணும். இப்படி பண்ணும்போது நம்மளை பிடிச்ச பிணியெல்லாம் விலகி, ஜாதகத்தில் இருக்கிற தோஷமெல்லாம் விலகி, மனசு சந்தோஷம், தடையில்லா பணவரவு, குடும்பத்தில் சந்தோஷம், இது எல்லாம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கார். முடிஞ்ச போதெல்லாம் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையோ அருகம்புல்லோ வாங்கி போட்டால் பித்ரு தோஷம் விலகி குடும்பத்தில் நல்ல காரியங்கள் தடையில்லாமல் நடக்கும்னு சொல்லியிருக்கார். பொதுவாக கார்த்திகை மாதத்தில் எல்லா சங்கர மடத்துலேயும் கிருத்திகா மண்டல பாராயணம்னு 48 நாட்கள் கார்த்திகை மாதம் தொடங்கி பண்ணும்போது பக்தாளெல்லாம் வேதம் சொல்கிறவாளை பிரதர்ஷனம் பண்ணி அவளுக்கு தங்களால் முடிஞ்ச சம்பாவனையை கொடுப்பா. இது எதுக்குன்னா குடும்பம் செழிக்கணும், நல்ல காரியங்கள் தங்கு தடையில்லாமல் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்படி ஒரு எளிமையான பரிகாரம் சொன்ன மகாபெரியவாளை தியானம் பண்ணி இதை கேட்குற நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவாளுக்கு ஷேர் பண்ணி அவளையும் செய்ய சொன்னால் வேதம் செழிக்கவும் பசுமாடுகள் பராமரிக்கவும் நாமும் ஒரு சிறிய பங்களிப்பை எப்படி அணில் ராமருக்கு செஞ்சதோ அதுபோல் செய்ய முடியும். நம்ம குடும்பம் செழிக்க இந்த எளிய முறையை பின்பற்றி பலன் பெற உங்களை வேண்டுகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்கோ. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர.